சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். தமிழர்கள் பராமரித்தவர்கள், கற்புடையவர்கள். தமிழர்கள் திருடர்கள் அல்ல, விபச்சாரிகள் அல்ல. பூரி ஜெகநாதர் பொக்கிஷ சாவி தமிழ்நாட்டில் உள்ளது என்றால் தமிழர்கள் பூரி ஜெகநாதர் கோயிலை பராமரித்தவர்கள் என்ற பொருள். தமிழர்கள் திருடர்கள் என்ற பொருள் அல்ல. இந்து மதத்தில் இருப்பவர்கள் விபச்சாரிகள் என்றால் தமிழர்கள் எல்லோரும் விபச்சாரிகள் என்றே பொருள். சனாதன ஒழிப்பு என்பது தமிழர்கள் ஒழிப்பே. மேலும் வெளிநாட்டு மதங்களின் மத நூல்களை பரப்பவும் உதவும். சகோதர சகோதரி தமிழர்களே, தமிழர்கள் திருடர்கள், விபச்சாரிகள் அல்ல. தமிழர்கள் பராமரித்தவர்கள், கற்புடையவர்கள். நன்றி, வணக்கம்.